நம்ம வீட்டு சமையல் இன்றைக்கி நம்ம கொல்லியில் காய்ச்ச சொரக்காய் வச்சு சூப்பரான ஒரு கூட்டு தான் வச்சுருந்தேன். லஞ்ச் ரெசிபிக்கு சொரக்காய் கூட்டு வச்சு கொடுத்து அனுப்புகிறேன், சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதுடா அப்படின்னு சொன்னாக்கா, இதெல்லாம் எவன் சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் கொடுத்து அனுப்பிச்சிங்க, நாங்கள் சாப்பிடவே மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் கண்டிப்பாக இதை தான் கொடுத்து அனுப்புவேன், இதுக்காக எக்ஸ்ட்ரா எதுவுமே நான் செய்ய போகிறதில்ல அப்படின்னு சொல்லியே சொன்னேன். ஸோ இதனால் என்ன பண்ணேன், சொரக்காய் வந்து நம்ம தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி கூட்டு மாதிரி செஞ்சால் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சாம்பார் எஃபெக்டில் இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி தேங்காய் ஊற்றாம தான் செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சேன். கூட உருளைக்கிழங்கு தான் வச்சு அனுப்பிச்சேன். ஆனால் டிஃபன் பாக்ஸ் சாயந்தரம் வந்தவுடனே செம்ம டென்ஷன் ஆகிட்டேன். பார்த்ததும் அப்படியே பாதி சாப்பாடு அப்படியே பாக்ஸில் இருந்துச்சு. என்ன தான் நம்ம எவ்வளோ தூரம் சொல்லி நம்ம செஞ்சாலும் பசங்களுக்கு எப்போ சாப்பிட தோணுமோ அப்போ தான் சாப்பிடுங்க. சரி போகட்டும் அப்படின்னு சொல்லியே விட்டுட்டேன். ஆனால் நாங்கள் சூப்பராக சொரக்காய் கூட்டை அந்த அப்பளத்தோடு வச்சு சாப்பிடும்போது செம்மையாக இருந்ததுங்க. என்ன தான் சொல்லுங்கள், ஆர்கானிக்காக செய்யக்கூடிய இந்த மருந்து இல்லாத உணவை சாப்பிடும்போது அவ்வளோ பேரானந்தமாக இருந்துச்சு. ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி இந்த ரோஜா செடி பதியம் போட்டிருப்பேன், நான் வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஒரு 2 வாரத்துக்கு மேலே ஆகுது. சரி எப்படி தான் வந்து வேர் விட்டுருக்கா பார்க்கலாமேன்னு சொல்லி ரொம்ப ஆர்வத்தோடு திறந்து பார்த்தோன்னே செம ஏமாற்றம். வேரே அதில் பிடிக்கல. என்னடா இப்படி ஆகிடுச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன். இதில் என்ன தப்பு நான் பண்ணியிருந்தேன் அப்படின்னு தெரியல. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சிருந்ததுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.